இருளர் பழங்குடி மக்களுக்காக புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள குடியிருப்புகளுக்கு மயான பூமி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை கொடுத்தனர். தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பு மு. குணசேகரன் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திரு மு. பிரதாப் அவர்களிடம் கோரிக்கை மனு ஒன்றை கொடுத்தார். அந்த மனுவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருளர் பழங்குடியின பெருவாரியாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இருளர் முன்னேற்ற சங்கத்தின் தொடர் முயற்சிகளாலும் அரசு இருளர் பழங்குடியினர்களுக்கு என்று நூறு குடும்பங்களுக்கு மேல் வாழக்கூடிய வகையில் ஆறு குடியிருப்புகளை உருவாக்கி உள்ளது என்றும் இதற்காக முழு காரணமாக இருந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் எங்களுடைய நன்றியை உரிதாக்கிக் கொள்கிறோம் என்றும், இருப்பினும் இக்குடியிருப்புகளில் மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றும், இச்சூழலில் இறப்பு ஏற்பட்டால் அடக்கம் செய்வதற்கு அந்த குடியிருப்புகளில் மயான பூமி தனியாக ஏற்படுத்தப்படவில்லை என்றும், கிராம மக்களில் இருக்கின்ற மயானத்தில் அடக்கம் செய்யலாம் என்று முயற்சித்தாலும் அங்கு இருக்கிற உயர்தட்டு சமூக மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்றும் நடைமுறையில் இருக்கக்கூடிய சூழல். எனவே மாவட்ட நிர்வாகம் அவர்கள் உருவாக்கப்பட்டு இருக்கின்ற ஆறு புதிய குடியிருப்புகளுக்கு மயான பூமி அமைத்து தர மாவட்ட நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், வரும் காலங்களில் இறப்பு ஏற்பட்டு சடலங்களை அடக்கம் செய்யாமல் நடு ரோட்டில் வைத்து போராட்டம் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடாது என்ற காரணத்தினால் கவலையின் அடிப்படையிலும் முன்னமே மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். ஒன்று, செந்தில் பாக்கம் ஊராட்சி கும்மிடிப்பூண்டி வட்டம். இரண்டு, தேர்வாய் கண்டிகை கும்மிடிப்பூண்டி. மூன்று, கொல்லல் குப்பம் ஊராட்சி பள்ளிப்பட்டு வட்டம். நான்கு, முருகம்பட்டு ஊராட்சி திருத்தணி வட்டம். ஐந்து, தொடுகாடு ஊராட்சி திருவள்ளூர் வட்டம். ஆறு, மேலக்கொண்டையார் ஊராட்சி திருவள்ளூர் வட்டம். இந்த பகுதிகளில் உடனடியாக மயானம் அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.